வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பில் முகவுரையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அரசியல் ரொம்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோக்களில் இந்திய அரசியலமைப்பு உருவான விதம், நிர்ணய சபை என்னென்ன பண்ணாங்க, இதெல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகப்புரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ முகப்புரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இயற்றப்பட்ட சட்டத்தை வந்து, அதாவது நம்ம அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தை வந்து அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா முகப்புரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த முகப்புரையை முத முதல்ல உலகத்தில் வழங்கிய நாடு எதுன்னா அமெரிக்கா, சரிங்களா? ஸோ அதனை தொடர்ந்து தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி இருக்க முகப்புரையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இது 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 இந்த முகப்புரை தோன்றிய வரலாறு என்னென்ன அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து டிசம்பர் 13 1946 அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிக்கோள் பற்றிய தீர்மானத்தை முன்மொழிஞ்சு அதை வந்து ஜனவரி 22 1947 வந்து இந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்றிருக்கும். ஸோ இதுதான் பின்னால் வந்து நம்ம அரசியலமைப்போட முகப்புரையாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது கான்செப்ட், இது கொஸ்டின் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. குறிக்கோள் தீர்மானம் எப்போ வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நிர்ணய சபையால் ஏற்றப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது வந்து முகப்புரையாக பின்னரும் நாட்களில் பிரதிபலிச்சது, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் அடுத்து பார்ப்போம். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த முகப்புரை அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு முகப்புரை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வேணும் அப்படின்னு முத முதல்ல யார் சொன்னாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது இந்த முகப்புரையை நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த முகப்புரை வந்து இந்திய அரசோட முகப்புரை வந்து சொல்லுது, சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் சொன்னாங்க இந்திய அரசியலமைப்புக்கு முகப்புரை வேணும்னு யார் சொன்னாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான் வந்து முத முத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகப்புரை என்ன சொல்லுது அப்படின்னா மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாங்கிறது அந்த முகப்புரையில் பார்த்தீங்கன்னா இந்தியாங்கிறது ஒரு இறையாண்மையுடைய சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் வந்து அதனோட இன்டென்ஷன், அதோட நோக்கங்களாக கொண்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்திய அரசியலமைப்போட முகப்புரை வந்து இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா தாகூர்தாஸ் பார்கவ். இதெல்லாம் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? தாகூர்தாஸ் பார்கவ் அப்படிங்கிறவர் தான் முகப்புரை வந்து இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் நமக்கு அஸ் யூஷுவல் தெரியும், இந்த நம்ம அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நவம்பர் 26 அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1949. இதை தான் தேசிய சட்ட தினம் அப்படிமா நம்ம கொண்டாடுறோம், சரிங்களா? அந்த அன்றைக்கி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுலேருந்து நம்ம ஆல்ரெடி என்னென்ன பொருட்கள் வந்து உடனடியாக அமல்படுத்தப்பட்டதுங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். சரிங்களா? லாஸ்ட் வீடியோஸ் நீங்கள் பாருங்கள், அதில் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய கேஸு. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேசவானந்த பாரதி கேரளா அரசை எதிர்த்து தொடர்ந்த வழக்கில் 1973 அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறது வந்து ஒரு பகுதி தான். அந்த முன்னுரை அப்படிங்கிறது, முகப்புரை அப்படிங்கிறது அரசியல் நிர்ணய சபையோட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதுதான் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பில் இந்த முகப்புரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிநபரோட கண்ணியம், நாட்டோட ஒற்றுமை, ஒருமைப்பாடு, சகோதரத்துவம் இது எல்லாத்தையும் உறுதி செய்து. ஸோ இதை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இது பாருங்கள், இதுதான் அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, நம்மளுடைய இந்தியாவோட முகப்புரை. இது தமிழில் இருக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாங்கிறது ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம் சார்ந்த மதசார்பற்ற மக்களாட்சி அமைக்கவும் அதனுடைய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சிந்தனையில் சிந்தனை வெளிப்படுத்துதலில், நம்பிக்கையில், பற்றுதலில், வழிபாட்டில் சுதந்திரம், லிபாரட்டரி. அப்போ ஜஸ்டிஸ், லிபாரட்டரி, ஈக்குவாலிட்டி, ஃபெர்டினிட்டி. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதெல்லாம் கேட்டிருப்பாங்க, கேட்குறாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுடைய முகப்புரையில் இந்த வார்த்தைகள்லாம் இருக்கா, என்ன வார்த்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க. ஜஸ்டிஸ், லிபாரட்டரி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம், சரிங்களா, அரசியல் நீதி, இதெல்லாமே நம்ம வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 26 நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்மளுடைய முகப்புரையில் இருக்கிற அந்த வார்த்தைகள், ஸோ இறையாண்மை, இறையாண்மைனா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெளிப்புற அதிகார அமைப்பையும் இந்திய அரசாங்கத்திற்கு ஆணையிடும் அதிகாரம் கிடையாது. ஸோ இதை அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமதர்மம். ஸோ அரசாங்கங்கிறது நிலம், தொழில் சார்ந்த உரிமையை ஒழுங்குபடுத்தி சமூக பொருளாதார சமத்துவன்மையை வந்து குறைக்கிறது ஸோ சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மதச்சார்பின்மை உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், எந்த மதத்தை வேணுமானாலும் பின்பற்றலாம், முழுமையான சுதந்திரம் நம்மளுடைய குடிமக்களுக்கு உண்டு. சரிங்களா? அந்த அலுவல் மதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதுவுமே கிடையாது. இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அலுவல் மதம் இதெல்லாம் கூற்று காரணத்தில் கேட்பாங்க. அலுவல் மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்தியாவுக்கு எதுவும் இல்லை. சரிங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களாட்சி நம்ம யூஸ்வல் தெரியும், மக்கள் சமமான அரசியல் உரிமைகளை அனுபவிக்கிறதுக்கும் இந்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும், எலெக்ஷன் மூலியமாக ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் அவரை செயல்பட வைக்கிறதுக்கும் எல்லா அதிகாரமும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து குடியரசு, நமக்கு தெரியும், அரசோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவர் வந்து ஒருத்தர் இருக்கணும். அவரை தவிர இது வந்து வாரிசுரிமை அடிப்படையில் இல்லை குடியரசுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி சமத்துவம், நீதியை பொறுத்த வரைக்கும் நம்ம குடிமக்கள் வந்து ஜாதி, மதம், பாலின அடிப்படையில் பாகுபடுத்துறது ரொம்ப தப்பு. சரிங்களா? ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. மக்கள் நலனுக்காக முக்கியமாக நம்ம பாடுபடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? ஸோ இது போட்டிருப்பாங்க. அதே மாதிரி சகோதரத்துவம், சுதந்திரம், ஜனநாயகம், இது எல்லாமே இந்த வார்த்தைகள் எல்லாமே அதில் இருக்குது. இது எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க. மதச்சார்பின்மை செக்குலரிசம், சமத்துவம் சோசியலிசம், இது எல்லாமே நம்ம அந்த வார்த்தைகளில் இருக்கிறது. சரிங்களா? நம்மளுடைய முகப்புரையில் இருக்கக்கூடிய அந்த விரிவான விளக்கங்கள். ஸோ அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கடந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த விஷயத்தில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தைகள்லாம் சகோதரத்துவம், சமத்துவம், இந்த ஜனநாயகம், இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும், நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து எந்த மாதிரி கொஸ்டின் செட் பண்ணுவாங்க அப்படின்னா கூற்று காரணத்தில் கொடுத்துட்டு பின்வரும் எந்த வார்த்தை வந்து அரசியல் முகப்புரையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த வார்த்தைகள்லாம் ஆங்கிலத்துலேயும் நம்ம கற்றுக்கணும், தமிழ்லையும் நல்லா தெளிவாக கற்று வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஸோ முகப்புரையோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ முகப்புரை அப்படிங்கிறது நம்ம முன்னமே சொன்ன மாதிரி இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா இந்த அரசியல், சமுதாய, பொருளாதார மாறுதல்கள் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்புகளை வந்து முகவரை முன்னாடியே பகிர்ந்துருது. சரிங்களா? அதை வந்து எந்த நோக்கத்திற்காக அவங்க ஏற்றிருக்காங்க, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம முதல்லையே பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து அந்த முகப்புரை கொடுத்துருது. ஸோ அதனுடைய முக்கியத்துவம் அதுதான். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரசியலமைப்போட உட்பிரிவுகளில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களை தெளிவுறுத்துறதுக்கும் பல நேரங்களில், சில நேரங்களில், பல நேரங்களில் வந்து முகப்புரை பயன்படுத்துறது. ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் சகோதரத்துவம், இந்த மக்களாட்சி, குடியரசு, செக்குலரிசம், டெமோக்ரஸி, இந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய ஒற்றுமையின்மைகளை சரி செய்யறதுக்கு இந்த முகப்புரை வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா வந்து கருதப்படுது. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் ஜென்ரேட் வரும்பொழுது நம்ம நீதித்துறை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசியலமைப்போட மாண்பினை வந்து சரியான விஷயத்தில் வந்து விளம்பரத்துக்கும் அந்த இறையாண்மையை வந்து அதிகாரத்தோட மூலவர் யார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கும் இந்த முகப்புரை வந்து முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முகப்புரையோட சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. முகப்புரை இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்தம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? 42வது சட்ட திருத்தம் 1976 பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976. ஸோ இது ஒன்றும் சட்ட திருத்தம் நீங்கள் பெரிய லெவலில் ஒன்றும் ஞாபகம் வச்சுக்க வேணாம். பாருங்கள், 4 + 2 = 6. சரிங்களா? அதான் 1976 குட்டி அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சமதர்மம், மதசார்பற்ற அப்படிங்கிற வார்த்தைகளும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தையும் சேர்க்கப்பட்டிருப்பாங்க. இது ரொம்ப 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 முக்கியம். அந்த குட்டி அரசியலமைப்பு சட்டத்திட்டத்துலேருந்து என்ன வார்த்தைகள் வந்து சேர்த்தாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? இந்த சமதர்மம், மதசார்பற்ற ஒருமைப்பாடு, அது அப்படி நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். சமதர்ம மதசார்பற்ற ஒருமைப்பாடு. ஸோ இது வந்து இந்த முகப்புரையை ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நம்ம திருத்தம் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இது கடந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த முகப்புரையோட தொடர்புடைய வழக்குகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த வழக்குகள் நம்ம இது வரைக்கும் ஒரு வழக்கு தான் பார்த்தோம். ஸோ இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். எந்த எக்ஸாமுக்கு போனாலும் இது கேட்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் படி, குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பெருபாரி வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருபாரி வழக்குன்னு சொல்லுவாங்க. 1960. சரிங்களா? 1960 இந்த பெருபாரி வழக்கு நடந்திருக்கும். ஸோ அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஸோ இந்த பெருபாரி வழக்கு அதனுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய முகவுரை அரசியலமைப்போட ஒரு பகுதி அல்ல. சரிங்களா? முகவுரை அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அல்ல. இது ஒரு சாராம்சம். ஃபஸ்ட்டு வந்து 1960 உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களோட மனதை புரிந்து கொள்ளும் திறவுகோலாக வந்து முகவுரை செயல்படுறதுனால அந்த அரசியலமைப்பில் உள்ள ஏதேனும் ஒரு தெளிவின்மையை விளக்கணும் அப்படின்னா அந்த சில உதவிகளை வந்து நம்ம முகப்புரையிலேருந்து பெறலாம், முகவுரையிலேருந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் நம்ம என்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முகவுரை அப்படிங்கிறது வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை. இதை வந்து நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பெருபாரி வழக்கு ஃபஸ்ட்டு. சரிங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரெண்டாவது 1973 கேசவானந்தா பாரதி வழக்கு. அது கேரளா ஆப்போனண்ட்டாக போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு இது வந்து 1973 சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இதில் இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த அரசியலமைப்போட முகவரிங்கிறது ஒரு அரசியலமைப்போட பகுதியாக தான் இனிமேல் கருதப்படும். சரிங்களா? இது பகுதி அல்ல, இதை பகுதியாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது பல்வேறு சூழ்நிலைகளில் சட்டங்களை வந்து இயற்றுறதுக்கும் பல்வேறு விதிகளில் விளக்கத்தில் இது முக்கிய பங்காக இருக்கும். அப்போ அரசியலமைப்பு வந்து முகவுரை வந்து ஒரு அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேசவானந்தி பாரதி வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கோம். ஸோ மூணாவதாக இதனுடைய தொடர்புடைய வழக்கு வந்து LIC வழக்கு. ரைட்டா? LIC of India வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. LIC வழக்குன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1995, இது ரொம்ப முக்கியம். ஸோ இது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முகவுரை வந்து அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? முகவுரை வந்து ஒரு அரசியலமைப்போட நம்மளுடைய அரசியலமைப்போட ஒருங்கிணைந்த பகுதி. சரிங்களா? அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு என்ன மாதிரி கொஸ்டின் செட் பண்ணுவாங்க அப்படின்னா, அரசியலமைப்போட தொடர்புடைய, அதாவது அரசியலமைப்பு முகவுரையோட தொடர்புடைய வழக்குகள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா பின்வருவனவற்றில் எது வந்து அரசியலமைப்பின் முகவுரையுடன் தொடர்பில்லாத வழக்கு அப்படின்னு கேட்பாங்க. இந்த பெருபாரி, கேசவானந்த பாரதி, எல்ஐசி வழக்கு மூணையும் கொடுத்துட்டு வேற ஒரு வழக்கு ஏதாவது ஒரு வழக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அதை நம்ம கரெக்டாக அடிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன மாதிரி செட் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அரசியலமைப்போட முகவுரை வந்து அரசியலமைப்போட பகுதி அல்ல என சொன்ன வழக்கு எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது வந்து பெருபாரி வழக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தடவை மட்டும்தான் சொல்லியிருக்கோம், இது பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற ரெண்டு பிரிவுலையும் இது ரெண்டும் அங்கந்தான், ஒரு அரசியலமைப்போட ஒருங்கிணைந்த பகுதி தான் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் முகவுரையோட நம்மளுடைய விஷயங்கள். ஸோ இதை திருத்த முடியுமா இல்லையா அப்படிங்கிற பிரச்சனைக்கெல்லாம் தான் வந்து நம்ம ஒவ்வொரு டைமில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த திருத்தம் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, 1976 திருத்தம் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, 42வது சட்ட திருத்தம்படி. ஸோ இது என்ன குழுவின் அடிப்படையில் பண்ணாங்க? ஒரு குழு பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. இப்போ சட்டத்தை திருத்தம் பண்ணணும்னா அதை குழு பரிந்துரை பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்தார் சுரண் சிங் குழுன்னு சொல்லிட்டு பொதுவாக இந்த இதனுடைய தொடர்புடைய எல்லா இதுவுமே, அதாவது அந்த குட்டி அரசியலமைப்போட தொடர்புடைய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுரண் சிங் கமிட்டி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சுரண் சிங் கமிட்டி தான் சொல்லியிருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சோசியலிச, மதசார்பற்ற, ஒருமைப்பாடு அப்படிங்கிற ஒரு 3 சொற்களை வந்து சேர்த்துருப்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இப்போ முகவரை ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஸோ இதில் நம்ம ஒரு ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய அரசியல் நீதியோட லட்சியங்கள், அதாவது வந்து இந்த முகப்பொருள் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் நீதி அப்படிங்கிற லட்சியங்கள் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க, அந்த வார்த்தைகள் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ரஷ்ய புரட்சியிலேருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இந்த கருத்து வந்து சமூக பொருளாதார அரசியல் நீதிங்கிற கருத்து வந்து 1917 ஏற்பட்ட ரஷ்ய புரட்சியிலேருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முகவுரை இருக்கு இல்லையா, அந்த அரசியலமைப்போட அசல் முகவுரை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது கேட்பாங்க. ஸோ இது என்ன அரசியல் அமைப்போட முகவுரை, அந்த அசல் முகவுரை என்னங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதாவது என்ன அப்படின்னா நம்ம நீதி, சுதந்திரம், சரிங்களா, நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம், அதை வலியுறுத்தக்கூடிய தனிநபரோட கண்ணியம், தேசத்தோட ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இது எல்லாத்தையும் உறுதி செய்கிற வகையில் அவங்களுடைய நம்ம கட்டமைப்பாளோட உருக்கங்கள் எல்லாத்தையும் சுருக்கமாக சொல்கிறது தான் இந்த அதனுடைய அசல் முகவுரை. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் இன்டர்வியூ பாயிண்ட் ஆஃப் வியூவில் போனீங்கன்னா நமக்கு நிறைய உதவி பெறும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன கேட்கலாம் அப்படின்னா இந்த அரசியலமைப்போட முகவுரையோட என்னென்னலாம் எப்படி யார் யார் விவரிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம். இந்த அரசியலமைப்போட முகவுரையை வந்து அரசியல் ஜாதகம் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அரசியல் ஜாதகம், இந்த அரசியலமைப்பின் முதல் முகவுரையை அரசியல் ஜாதகம் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா KM Munshi.
KM Munshi அப்படி தான் அவர் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ரிப்பீட்டடாக கேட்குறது முகவுரையின் பகுதி அல்ல அப்படின்னு எந்த வழக்கில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பெருபாரி வழக்கில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிக்கோள் தீர்மானம் 1946 அந்த அவர் கொண்டு வந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வந்த அந்த இதோட அடிப்படையில் தான் இருக்குது. அதை பற்றி கேட்பாங்க. ஓகேங்களா? வேறு ரிப்பீட்டடாக வேறு கொஸ்டின்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இருக்கும். சரிங்களா? Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.